கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு இக்கட்டான ஒரு நேரம், ஒரு நெருக்கமான ஒரு நேரம், ஒரு மிகப்பெரிய ஆபத்து, இப்படிப்பட்ட நேரத்தில் நம்முடைய மனநிலை, நம்முடைய மனசு, நம்முடைய சூழ்நிலை எப்படி இருக்கும் என்பதை நான் சற்று யோசித்து கொண்டிருந்தேன். ஒரு ஆபத்திலே, ஒரு இக்கட்டிலே, ஒரு மிகப்பெரிய பிரச்சனையிலே நம்ம எப்படி இருப்போம் என்பதை சற்று நான் யோசித்து பார்க்கும்போது நம்முடைய மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படிப்பட்ட நேரத்தில் ரொம்ப மனசு வேதனையோடு கூட இருப்போம். அதை நினைத்து நினைத்து நாம் அழுது கொண்டே இருப்போம். பயமும் நடுக்கமும் அந்த நேரத்தில் நம்மை தொற்றிக்கொள்ளும். ஒரு ஆபத்தான நேரத்தில் நாம் பதற்றமாக இருப்போம். நம்முடைய இருதயமெல்லாம் படபடவென்று அடித்து கொண்டே இருக்கும். என்ன நடக்கப் போவது என்று தெரியவில்லையே என்று நாம் புலம்பிக் கொண்டே இருப்போம். தேவ சமூகத்துக்கு சென்று கதறுவோம், கதறி அழுவோம். நம்முடைய மைண்ட் ஒரு நிலையாக இருக்காது. தூங்கலாம் என்று சென்றால் தூக்கம் வராது, தூங்கவும் முடியாது. தனிமையாக உட்கார்ந்து கொண்டு எதை எதையோ யோசித்து கொண்டே இருப்போம். யார் யாருக்கோ ஃபோன் செய்து உதவிகளை கேட்போம். நம்மால் என்னவெல்லாம் முயற்சி செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து பார்த்து கொண்டே இருப்போம். சாப்பிடலாம் என்று போய் பார்த்தால் சாப்பிட முடியாது. செத்தவனைப் போல காணப்படுவோம். துக்கம் நம்முடைய இருதயத்தை வாட்டி வதைத்து கொண்டே இருக்கும். மனதில் அமைதி என்பதே இருக்காது. ஏதோ ஒன்று இழந்தவராக காணப்படுவோம். இப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? நான் சொன்ன இப்படிப்பட்ட காரியங்களிலே நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஏதோ ஒரு ஆபத்து உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறதா? ஏதோ ஒரு நெருக்கம் உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறதா? ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறதா? என் சகோதரனே, கவலைப்படாதிருங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கிறார். எனவே நம்முடைய கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுவோம். கர்த்தர் சொல்லுகிறார், ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதீர்கள் என்று தேவன் நமக்கு சொல்லுகிறார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்தில், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கிற உங்களுக்கு. நீ நாளை தினத்துக்காக கவலைப்படாத, நீ யாரை குறித்தும் கவலைப்படாத, நான் இருக்கிற உனக்கு என்று தேவன் நமக்கு சொல்லுகிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சொல்லுகிறார்.
அருமையானவர்களே, என்ன பிரச்சனையில் இருக்கிறீங்க? உங்கள் கவலைகளை அப்பா கிட்ட வச்சுருங்க. உங்கள் பாரத்தை அப்பா கிட்ட வச்சுருங்க. அவர் பார்த்து பாருங்க. நீங்கள் கவலைப்பட்டு கவலைப்பட்டு உங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க. நீங்கள் வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு நீங்கள் இந்த பூமியில் வியா வியாதிகளை பெற்றுக்கொள்ளாதீங்க. எல்லாருக்குமே கவலை இருக்குதுங்க. கவலை இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த மனுஷனும் இல்லை. பெரிய பணக்காரனுக்கும் கவலை இருக்குது, சாதாரணமான ஒரு ஏழைக்கும் கண கவலை இருக்குது. எல்லாருக்குமே உலகத்தில் கவலை இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஆண்டவர் சமூகத்தில் தேவனுடைய பாதத்தில் அந்த கவலைகளெல்லாம் வச்சிடுங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேலே வச்சுருங்க. அப்பா, நீங்கள் சொன்னீங்கப்பா அந்த வசனத்தை, என் கவலையெல்லாம் உங்கள் மேலே வச்சுட்டேன்ப்பா, நீங்கள் பார்த்துங்கப்பா, நீங்கள் பார்த்துங்கப்பா, என்னால் முடியாதப்பா, என்னால் முடியாது, என்னால் நடக்க முடியாது, என்னால் இந்த உலகத்தில் ஜீவிக்க முடியல, என் கவலையெல்லாம் நான் உங்கள் மேலே வச்சுட்டேன், நீங்கள் பார்த்துங்க என்று சொல்லி நம் கவலைகளை தேவ சமூகத்தில் கொடுத்து விடுவோம். சங்கீதம் ஐம்பதாவது சங்கீதம் பதினஞ்சாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி இந்த ஆபத்தான நேரத்தில் அப்பா சமூகத்தில் கவலையெல்லாம் வச்சுட்டு அப்பாவை நோக்கி கூப்பிடுவோம். அப்பா என்னை பார்த்துக்குங்கப்பா, அப்பா என் பிரச்சனையை பார்த்துங்கப்பா, அப்பா என்னுடைய கஷ்டங்களை பார்த்து கொள்ளுங்கப்பா, அப்பா நான் படுகிற உபத்திரவங்களை பார்த்து கொள்ளுங்கப்பா, அப்பா நான் வடிக்கிற கண்ணீரை பார்த்து கொள்ளுங்கப்பான்னு சொல்லி இந்த ஆபத்தான நேரத்தில் அப்பாவை நோக்கி கூப்பிடுவோமே. ஏசப்பா, உம்மை விட்டால் எங்களுக்கு வேறு யாரும் கிடையாது ஆண்டவரே, உம்மை விட்டால் வேறு எந்த ஒரு நாதியும் எங்களுக்கு கிடையாது ஆண்டவரே, உம்மை விட்டால் எங்களுக்கு வேறு யாருமே கிடையாது, நீர்தான் ஆண்டவரே எங்களுடைய தேவன் என்று சொல்லி இந்த ஆபத்து காலத்தில் தேவனை நோக்கி கூப்பிடுவோம். சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். நீங்கள் இருக்கிற இந்த ஆபத்தான நேரத்தில் தேவன் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். சங்கீதம் முப்பத்தி ஏழு பத்தொன்பது சொல்லுகிறது, ஆபத்து காலத்திலே நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள் என்று சொல்லி. இந்த ஆபத்தான நேரத்திலே நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள், ஏனென்றால் தேவன் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். சங்கீதம் இருபதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. இந்த ஆபத்தான நேரத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணுற ஜெபத்தை ஆண்டவர் தள்ள மாட்டாருங்க. உங்கள் ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுப்பாருங்க. உங்கள் ஜெபத்துக்கு தேவன் செவி கொடுத்து உங்களுக்கு பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறாருங்க. சங்கீதம் பதினெட்டு பதினெட்டில் ஆபத்து நாளிலே கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். ஏசப்பா உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்.
சங்கீதம் தொண்ணூத்தொன்னுல பதினஞ்சில் வாசிக்கிறோம், அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். இந்த ஆபத்தான நேரத்தில் நான் அவனோடு இருப்பேன்னு சொல்கிறாரு. இந்த ஆபத்தான நேரத்தில் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாருங்க, உங்களோடு கூட இருக்கிறாருங்க. ஆபத்தில் தேவன் உங்களுக்கு துணையாக இருக்கிறாரு. ஆபத்தில் தேவன் உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஆபத்தில் தேவன் உங்களுக்கு அனுகூலமான துணையாக இருக்கிறாரு. ஆபத்தில் தேவன் உங்களுடைய ஜபத்தை கேட்பார். ஆபத்து நாட்களில் தேவன் உங்களோடு தான் இருக்கிறார். அப்பா சமூகத்தில் நம்ம கவலையெல்லாம் வைக்க போகிறோம். இந்த வேளையில் நம்ம கவலையெல்லாம் தேவ சமூகத்தில் வச்சிடலாமா? கர்த்தர் மேலே நம்ம பாரத்தை கொடுத்துடலாமா? நீங்கள் அழக்கூடாது, நீங்கள் கண்ணீர் வடிக்கக்கூடாது, நீங்கள் இனி அழுது கொண்டிருக்கக்கூடாது, நீங்கள் இனி புலம்பிக் கொண்டிருக்கக்கூடாது, நீங்கள் இனி சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. சாப்பிடுங்க, உங்கள் உடல்நிலையை கவனித்து கொள்ளுங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. உங்கள் உடல்நிலையை கவனித்து கொள்ளுங்க. உங்கள் பாரத்தெல்லாம் அப்பா மேலே வச்சிடலாங்க. ஜெபம் பண்ணுங்க என்னோடு கூட சேர்ந்து. அப்பா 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 உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. எங்கள் பாரத்தெல்லாம் உங்கள் மேலே நாங்கள் வச்சிடுறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நிறைய கவலை ஆண்டவரே, நிறைய பாரம் ஆண்டவரே, நிறைய வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே. ஐயா, இது ஒரு நரக வாழ்க்கை போல என் வாழ்க்கை காணப்படுகிறது ஆண்டவரே. சோதனையின் காலத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஐயா, இந்த நெருக்கத்தின் காலத்தில், இந்த சோதனையான காலத்தில், இந்த உபத்திரமான காலத்தில் நான் ஜீவித்து கொண்டிருக்கிறேன். ஐயோ, என்னால் இந்த பூமியிலே வாழ முடியவில்லை. ஐயோ, என்னால் இந்த பூமியிலே ஜீவிக்க முடியவில்லை. இயேசுவே, எப்படியாகிலும் என்னை காப்பாத்துங்க. இயேசுவே, எப்படியாகிலும் என்னை விடுவித்தருளும். இயேசுவே, என் கண்ணீரை பாருமையா, என் வேதனைகளை நோக்கி பாருமையா. நான் உடைக்கப்பட்ட இருதயத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நொறுக்கப்பட்ட இருதயத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி பார்த்து என்னை விடுவித்தருளும். ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி பார்த்து எனக்கு துணையாயிரும். ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி பார்த்து நான் வெட்கமடையாதபடி செய்யும். ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி பாரும். ஆண்டவரே, என் பாரத்தை உங்க மேல வைக்கிறப்பா. இவ்வளோ பாரம் இருக்குது ஆண்டவரே. வேலை ஸ்தலத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை ஆண்டவரே, என்னை சுற்றிலும் இருக்கிறவர்கள் மத்தியில் பிரச்சனை, எல்லா பாரத்தையும் உங்க மேலே வச்சிடுறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, கவலை, இந்த மனுஷனை குறித்த கவலை, இந்த வேலையை குறித்த கவலை, இந்த பிஸ்னஸை குறித்த கவலை, இந்த கவலையை உங்க மேலே வச்சிடுற ஆண்டவரே. நீங்க பார்த்து கொள்ளுங்கப்பா. அப்பா, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கள் என்று சொன்னீரே. இதோ ஆண்டவரே, என் கவலையை உங்க மேலே வைக்கிற ஆண்டவரே. இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது ஆண்டவரே. இந்த கஷ்டத்துக்கு ஒரு முடிவே இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது ஆண்டவரே. இந்த பாரத்தை உங்க மேல வச்சிடறப்பா.
நீங்கள் பார்த்து கொள்ளுங்கப்பா. நீங்கள் தான் ஆண்டவரே எனக்கு உதவி செய்யணும். நீங்கள் தான் ஆண்டவரே எங்களுக்கு ஒத்தாசை பண்ணணும். ஆண்டவரே, இந்த வேளையில் யாரெல்லாம் கண்ணீரோடு இருக்கிறாங்க அவங்க கண்ணீர் எல்லாம் தொடங்க ஆண்டவரே. யாரெல்லாம் என்னென்ன ஆபத்தில் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல ஆண்டவரே, என்னென்ன நெருக்கத்தில் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல ஆண்டவரே. நெருக்கப்படுகிற பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. ஆபத்தில் இருக்கிற பிள்ளைகளை தேவன் காப்பாற்றுவீராக. ஆபத்தில் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் கைவிடாதபடி கர்த்தர் காப்பாற்றுவீராக. தேவைகளோடு கூட இருக்கிற பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பீராக. பண தேவைகள் தான் ஆண்டவரே இன்னைக்கு நிறைய எங்களுக்கு காணப்படுகிறது. அந்த பண தேவைகள், பொருளாதார தேவைகளை இந்த ஆண்டவர் சந்திக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். பண தேவைக்கான வழிகளை, வாசல்களை எங்களுக்கு உண்டாக்கி கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். கைவிடாதபடி நடத்தும் ஆண்டவரே. இந்த வேளையில கூட ஒவ்வொரு தேவைகளை சந்திக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். என் இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி இரத்தத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.